அன்பர்க்கே கணந்தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களே போற்றி போற்றி. ஆத்தா அபிராமி வல்லியே அங்கமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே செங்கனியும் சேர்த்தாலே என் அம்மை உச்சினி மாகாளி தேவி பொற்பாதம் சரணம் சரணம் சரணம். கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, என் உருவில் கலந்த அழகே, என் உணர்வில் கலந்த சுகமே, என் உயிரில் கலந்த உறவே, என் உயிரில் கலந்த உறவே, என்னுடைய ஒருமை பெருமானே. தெருவில் கிடந்து விளையாடும், தெருவில் கிடந்து விளையாடும் சிறியேன் தமக்கு மெய்ஞான சித்தியளித்த பெருங்கருணை, சித்தியளித்த பெருங்கருணை தேவோ உலக திரரெல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கே, மருவி கலந்து வாழ்வதற்கே வாய்த்த தருணம் இதுவென்று, வாய்த்த தருணம் இதுவென்று வாயை பறையாய் அழைக்கின்றேன், வாயை பறையாய் அறிவிக்கின்றேன். என் தாய் கருணை வளர்த்தாலே, என் தாய் கருணை வளர்த்தாலே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்திடல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கேனும் நான் சென்றே நிந்தன் எந்தன் அருட்புகளையே இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவம் சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்யணும் நீங்கள் பொறுத்தருளல் வேண்டும். தலைவோமையே பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். தாயே எல்லா உயிர்களையும் காத்திடல் வேண்டும். தாயே எல்லா உயிர்களையும் காத்திடல் வேண்டும். தாயே எல்லா உயிர்களையும் காத்திடல் வேண்டும்.